நான்கு ஆண்டுகளில் இதுவரை நூற்றி நாற்பத்தி ஏழு லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டுள்ளது. கரும்பு விவசாயிகளுக்கு ஒரு மெட்ரிக் டன்னிற்கு ரூபாய் இருநூத்தி பதினஞ்சு ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டு இதுவரை நானூற்றி இருபத்தி ஐந்து மெட்ரிக் லட்சம் மெட்ரிக் டன் கரும்புக்கு ரூபாய் எண்ணூற்றி நாற்பத்தெட்டு கோடி ஊக்கத்தொகையாக உழவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அண்மை காலங்களில் ஏற்பட்டு வரும் தீவிர காலநிலை மாற்றங்கள் காரணமாக பல்வேறு இயற்கை பேரிடர்கள் ஏற்பட்டு பயிர் சேதங்களின் மூலம் உற்பத்தியில் தாக்கத்தையும் உழவர்களின் வாழ்வாதாரத்தில் பாதிப்பையும் ஏற்படுத்தி வருகின்றன. இவ்வாறான இயற்கை பேரிடர்களால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து உழவர்களை மீட்டு அவர்களின் வருவாய் இழப்பினை சரி செய்து வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கும் முயற்சியாக இயற்கை பேரிடர்களால் மேல வேளாண்மை தோட்டக்கலை பயிர்களில் ஏற்பட்ட சேதங்களுக்கு நிவாரணமாக ரூபாய் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒரு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சம் நிதி இருபது லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் உழவர்களுக்கு கடந்த நான்காண்டுகளில் வழங்கப்பட்டுள்ளது.